பலமான மிராக்கள். எந்த அளவுக்கு அவர் மேல ஈடுபாட்டோட நம்பிக்கை வச்சு உங்க காரியங்களை செய்றீங்களோ, ஒரு ஒரு நொடியும் உங்க வாழ்க்கையில பலன்களை அதிகரித்து கொண்டே உங்க கணக்கு ஆரம்பமாகுது. வாழ வேண்டிய நீங்க வாழ முடியாம போனதற்கு காரணத்தை தெரிஞ்சுக்கணும்ல. எதிரிகள் உங்களை பார்த்து எவ்வளவு கேவலப்படுத்தினாங்க, அறிவில்லையான்னு கேட்டாங்க, சோத்தை போட்டு தான் சாப்பிட்றியான்னு கேட்டாங்க, நீ எல்லாம் ஏன் உயிரோட இருக்கிறன்னு கேட்டாங்க. கேட்டாங்களா இல்லையா? பதில் கொடுக்க வேண்டாமா? இல்ல பதில் கொடுக்காம இன்னும் 10 பேர் கேட்கணுமா? இன்னும் 10 பேர் கேட்க கூடாதுன்றது சாயப்பாவோட விருப்பமா இங்க நிக்குது. அதற்கு பதிலடி கொடுக்கத்தா இந்த பதிவு. ஒரு விஷயம் சொல்றேன், அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயங்கள் மிராக்கள். நம்புறவங்களுக்கு நல்லது நடக்குது, நம்பாமல் இருப்பவர்களுக்கு எந்த நல்லதும் நடக்கல. ஏன்னா கடவுளுடைய அற்புதங்களை இங்க நாம உண்மையா உள்ளதுபடி சொல்றோம். அதற்கு நான் பல சத்தியங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. சத்தியங்கள் பண்ணக்கூடாதுன்றது கடவுளோட கட்டளை. அதை மீறி நான் செய்யறேன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்லது நடக்கணும், நடந்தே தீரணுன்றதுக்காகத்தான். கண்ணை மூடி கண்ணை திறந்தா உங்களுக்கு சந்தோஷம் வேண்டுமா? ஒரு ஒரு நொடி பொழுதுலையும் அற்புதங்கள் வேண்டுமா? அப்பனா சில அடியை பொறுத்துக்கோங்க. எத்தனை அடி பொறுக்கிறீங்களோ அத்தனை அடியை விட 10 மடங்கு லாபத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. சத்தமா சொல்லுங்க, என் வாழ்க்கையில நல்ல இடத்துக்கு சாயப்பா என்னை கொண்டு வந்து சேர்த்தாருன்னா என்னால முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்வேன், அவங்க கண்ணீரை நான் துடைப்பேன்னு சொல்லி சத்தமா மனசுல சொல்லுங்க. எப்பயும் சொல்றேன், ஜீரோவுல இருந்து நாம தொடங்குறோம், 100 மார்க் வாங்குறோம், பல அற்புதங்களை சாயப்பா நடத்துறாரு, அத்தனையும் அவருக்கே டெடிகேட் பண்றோம். கதறி அழுத ஒவ்வொரு நாட்களிலும் கடவுளோட மனசு படாத பாடுபட்டு இருக்குது. இனி அந்த நிலை வராது. சிறப்பான தொடக்கம் நிச்சயமா ஒரு ஒரு மனுஷனுடைய மனசுக்குள்ளேயும் இருக்குது. இங்க புத்தி ஒரு வழி, மனசு ஒரு வழி, உருப்படி இல்லாம போறதுக்கு தான் இத்தனையும் நடக்குது. அதை எல்லாத்தையும் சரி பண்ணி மிக பெரிய வாழ்க்கையை நடத்துவதற்கு உண்டான அத்தனை ஆச்சரியப்படத்தக்க விஷயங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு இருக்குது.
காரணத்தை தேடாதீங்க, வாய்ப்புகளுக்காக காத்திருக்காதீங்க. வாய்ப்புகள் உங்க வீட்டுக்கு முன்னாடி கதவு கிட்ட நிக்குது, அதை உள்ள கூப்பிட்டாதான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். இனியும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்காம வாழ்க்கையில போயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா உங்களை கடவுளே நேரடியா வந்தாலும் காப்பாற்ற முடியாது.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில பல விஷயங்கள் சாயப்பாவுடைய வழிகள் மூலமா நமக்கு தென்படுது. கற்பனைகள் பல செய்து வாழ்க்கையில தோத்து போனவங்க மத்தியில நான் நிறைய கற்பனைகள் செய்து வாழ்க்கையில வெற்றி பெற்றிருக்க அப்படின்னு சொன்ன ஒரு சாய்ராமுடைய மிராக்கள் உண்மையிலே சொல்ற பெரிய அளவுல ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு, அதுவும் குறுகிய காலத்துக்குள்ள. அப்ப எந்த மாதிரியான ஈடுபாடு கடவுள்கிட்ட இருக்குதோ அதற்கு தகுந்த விஷயங்கள் இங்க நடக்குது. நான் கூட நினைச்சேன் ரொம்ப பொறுமையா இருக்கணும், பொறுத்து இருக்கணும் அப்படின்னு. டக்குன்னு அவங்களோட மிராக்களை நான் பார்க்கும்போது கேட்கும்போது, நீ எந்த அளவுக்கு உழைக்கிறையோ அந்த அளவுக்கு இதுலேயும் பலனை நீ காணலாம் அப்படின்னு சாய்ப்பா சொன்னது டக்குன்னு ஒரு நினைவுக்கு வந்தது. ஸோ உங்கள் பிரச்சனைகளை பற்றி நீங்கள் கவலைப்படுறதை தாண்டி வேற எதை பற்றியும் இந்த நிமிஷம் வரைக்கும் யோசிக்கல. கரெக்டா? கரெக்டுனா கரெக்டுன்னு சொல்லி பதில் கொடுங்க. அப்ப இந்த பிரச்சனைகளுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பக்கங்கள் ஏகப்பட்டது இருக்குது. நம்ம வெளியில இருக்கக்கூடிய பக்கத்தை மட்டும் பார்க்கிறோம், புக்கோட டைட்டில பார்க்கிறோம், புக்கோட அட்டையில போட்டிருக்கக்கூடிய எழுத்தை பார்க்கிறோம். ஆனா உள்ள பெரட்டி பார்க்கல.
உள்ள பெரட்டி பார்க்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் அடங்கி இருக்குது. ஒரு ஒரு பிரச்சனைகளில் இருந்தோ எப்படி வெளியில வருவதுன்றது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்குது. மேலோட்டமா செய்யறது வேலைக்கு ஆகாது. முழு கவனத்தோட நம்பிக்கையோட எந்த விஷயத்துல இறங்கினாலும் சரி, அந்த விஷயம் உங்களுக்கு பெரிய பலனை நிச்சயமா தருது. அப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் கடக்க முடியுமா? கடக்க முடியும். அப்ப எளிதில் கடக்க முடியுமா அப்படின்ற கேள்விக்கு நிச்சயமா எளிதில் கடக்க முடியும். எந்த அளவுக்கு உழைக்கிறானோ உழைப்பதற்கு ஏத்த பலனை அவன் அறுவடை செஞ்சே ஆகணும். அதே போல வாழ்க்கையில பல கஷ்டத்தையும் அவமானத்தையும் சந்தித்தவர்கள் வாழ்க்கையை சிந்திக்கிறத நிறுத்தினாங்க. சிந்திக்கிறத நிறுத்தினதால பல பிரச்சனைகளை சந்திச்சாங்க. சில பேருக்கு வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு முடிவு பண்ணாங்க. சில பேருக்கு வாழணும்னு நினைச்சு துடிச்சாங்க. ஸோ முடிவு பண்ணவங்களும் ஜெயிக்க முடியல, வாழணும்னு நினைச்சவங்களும் ஜெயிக்க முடியல. இதுதான் இங்க ஒரு மாபெரும் போராட்டமா அமையுது. அந்த போராட்டத்துக்கு முடிவு கட்டணுமா வேண்டாமா? அந்த போராட்டத்துக்கு முடிவு கட்டுவதற்கு உண்டான முகாந்திரம் அன்பே சாய் குடும்பத்துல 100% இருக்குது. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உண்டான அத்தனை வழிகளும் இங்க பரவி கிடக்குது, பறந்து கிடக்குது. இங்க அறுவடை பண்ணது அதிகம், வாங்குறவர்கள் சிலர். வள்ளலார் சொன்ன மாதிரி கடை விரித்தேன் வாங்குவதற்கு ஆள் இல்லைன்னார். இட்ஸ் அதே போல அன்பே சாயில பல விஷயங்கள் நிறைய அடங்கியிருக்கு. ஆனா அதை எடுத்துக்க ஆட்களோ சிலர். எடுத்தவர்கள் வாழ்ந்தாங்க, எடுக்காதவர்கள் வீழ்ந்தார்கள். வீழ்ந்து அடிபணிஞ்சு கஷ்டப்பட்டு துயரப்பட்டு வாழ்வது பெஸ்டா, இல்ல அடிச்சு ஆடுறது பெஸ்டா? வீரமும் தேவை, விவேகமும் தேவை. ஆனா வெற்றி பெறுவதற்கு உண்டான அத்தனை சாத்திய கூறுகளும் நாம அன்பே சாய் குடும்பத்துல 100க்கு 100 இருக்குதுன்றத மறக்க. அப்ப முன்னேறுவதற்கு உண்டான வழிகள் இருக்கு. உழைக்க தயாரா இருந்தா வாழ்க்கையில வெற்றி. உழைக்க தயாரா இருக்கணும். புத்தி மனசு வைக்கணும். புத்தி தனியா மனசு தனியா போச்சுன்னா என்ன டிராவல் பண்ண முடியும் சொல்லுங்க? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு மனுஷன் ரெண்டு வழியில பயணம் பண்ண முடியுமா? நாம இப்படிதான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம டிராவல் இப்படிதான் இருக்கு. இவ்வளவு கேவலமா தான் இருக்குது நம்ம டிராவல். ரெண்டு பாதை கூட இல்லை, 5 பாதை 10 பாதையா நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். புரியுதா? புத்தி ஒரு 10 பாதையை கொடுக்குது, மனசு ஒரு 50 60 பாதையை கொடுக்குது. இப்படிதான் நம்ம மனசை தறிகட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. எந்த இடத்துலையும் நம்மளால நிறுத்த முடியல, வாழ்க்கைய வாழ முடியலன்னு சொல்லி. அப்போ எப்படிப்பட்ட விஷயங்கள் இங்க கேவலமா நடக்குதுன்றதை யோசிச்சு பாருங்க. நம்ம பல பேர் சொல்றாங்க கேவலமான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு. கத்துறோம், கொதிக்கிறோம், ரத்தம் கொதிக்குது, பிபி ஏறுது, சுகர் ஏறுது, கிட்னி கூட ஃபெயிலியர் ஆகுது. ஏன்? உண்மையை சொல்லிட்டான்றதுக்காக. அப்போ சொல்ற மாதிரி நடந்துகிட்ட, அதனால அவன் சொல்றான், சொன்ன மாதிரி நீ நடந்த. அப்ப அவன் ஏன் சொல்றான் நீ புத்தி இல்லைன்னு ஏன் சொல்றான்? அவன் கிட்ட சீராத, சண்டை போடாத. எதிரிகள் யாரு? கொலசாமி. ஒரு அம்மா கேட்டாங்க, அன்பே சாயில சொல்லக்கூடாத விஷயங்களும் சொல்றீங்க, ரொம்ப சில நேரத்துல நீங்க சொல்லும் போது வியப்பா இருக்கு, சிரிப்பா இருக்குது, அதே நேரத்துல சிந்திக்கவும் தோணுதுன்றாங்க. நம்ம ரொம்ப சீரியஸாலாம் போல வாழ்க்கையில நீங்க சீரியஸா இருக்கீங்களா? சத்தியமா நான் இல்லை. சீரியஸா இருந்தா எதுவுமே செய்ய முடியாது. அதுக்காக பக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தா அதுவும் செய்ய முடியாது. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு விதமான ஒரு டெக்னிக்ஸ் இருக்கணும் அந்த மைண்டுக்கு. அப்ப எதிரிகள் கொலைசாமியா? யா, 100க்கு 100. ஏன்னா அவன் கேட்ட கேள்வி நம்மளை கொதிக்க வச்சது, கொந்தளிக்க வச்சது. அறிவு இல்லையாடான்னு கேட்டா, சோறு தான் சாப்பிட்றியா இல்ல வேற ஏதாவதான்னு கேட்டான். நீ எல்லாம் எதுக்கு வாடுறன்னு கேட்டா, நீ உயிரோடு இருந்து யாருக்கு என்ன புண்ணியம்னு கேட்டா. சோ இது மாதிரி அடுக்கடுக்கா ஒவ்வொரு மனுஷனுக்கும் இங்க பலவிதமான கேள்விகளை கேட்டு இருப்பாங்க எதிரிகள். அந்த எதிரிகள் கேட்கும் போது கோபம் கண்டிப்பா எரிமலை மாதிரி வெடிக்கும். ஆனா அவன் கேட்டது உண்மைதான் அப்படின்னு நாம நினைக்கும் போது உண்மைதான் அப்படின்னு நாம நினைக்கும் போது புத்தி, மனசு எல்லாமே ரெஃப்ரெஷ் ஆகும். அவன் மேல கோபப்பட்டா மறுபடியும் புத்தி, மனசு எல்லாம் மங்கி போயிடும். இந்த மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் கடைக்காரங்க வாங்கிட்டு வந்து வச்சிருப்பாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கிலோ தக்காளி 50 ரூபா வச்சுக்கோங்க. விஷ்ணு சாய்ராம் வந்து 20 ரூபான்னு கேட்குறாரு. இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 50 ரூபா கிலோ. இப்போ காலையில் 50 ரூபா, ஈவினிங் ஆச்சுன்னா 50 ரூபா தக்காளி 30 ரூபாய்க்கு வரும், 20 ரூபா குறையுது. அடுத்தது நைட் ஆச்சுன்னா 15 ரூபா வரும். அடுத்த நாள் அந்த தக்காளி எங்கே இருக்கும் தெரியுமா? ஓசையாக கொடுத்தா கூட வாங்க மாட்டோம். ஏன்னா அதோட ஆயுட்காலம் அப்படிப்பட்டதாக இருக்குது, தூக்கி எரிஞ்சிருவாங்க. அப்போ அது எதுக்குமே புண்ணியம் இல்லை. ரோட்டில் போகிற மாடு சாப்பிடும், ஆடு சாப்பிடும், அது கூட சாப்பிடுதா என்னன்னு தெரியாது. ஸோ அது போல் நம்ம மூளை, நம்ம மனசு, நம்ம புத்தி எல்லாம் மங்கி போய் அழுகி போயிடும். அழுகி போனதை வச்சு என்ன செய்ய முடியும்? இப்போ அப்படிதான் இருக்கு. ஆனால் கடவுள் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்குறாரு. அழுகி போனதை மறுபடியும் ஃப்ரெஷ் ஆக்கி, அழுகி போனதை மறுபடியும் ஃப்ரெஷ் ஆக்கி, இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கி, இன்னும் மிகப்பெரிய பலனை கொடுத்து அதை உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து நிறுத்தி உங்க வாழ்க்கைய வாழ செய்து உங்களை சாதிக்க வைப்பதற்கு உண்டான வாய்ப்பு தான் இந்த வாய்ப்பு. நல்லா அழுகி போனவ, அழுகி போனவ, ஆனா மறுபடியும் ரெஃப்ரெஷ் பண்ணி மறுபடியும் அந்த வேகத்தையும் அந்த ஆரோக்கியத்தையும், எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு ஸ்டைல் இருக்குதுன்னு மற்றவங்க சொல்லுவாங்க, அந்த ஸ்டைலை இன்னும் பல மடங்கும் கொடுத்து உட்கார வச்சிருக்கிறாருன்னா அழுகினவர்களை மறுபடியும் ஃப்ரெஷ் ஆக்கிறதுல அவர் கை தேர்ந்தவர் தானே. ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், டாக்டர் சொல்றாங்க பேஷண்ட்டை காப்பாற்ற முடியாதுன்னு. உடனே எவனோ ஒருத்தன் கடவுள் ரூபத்தில் வந்து சொல்லுவான், இங்கே போகாத இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போ அப்படின்னு. உடனே அங்கே தூக்கிட்டு போவோம். போன உடனே பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போடுங்க, பிரச்சனை இல்லைன்னுவாங்க. மனசெல்லாம் அப்படி குளிரும்.
அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் நடக்கும், நம்ம பயப்படுவோம். அந்த ஹாஸ்பிட்டலில் முடியாதுன்னு சொன்னாங்க, ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் முடியும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஆனந்த கண்ணீர். அது முடியாமல் போனாலும் முடியுதுன்ற ஒரு வார்த்தை அந்த டாக்டர் கொடுத்தாரு. அந்த டாக்டர் தான் ஏன் நமக்கு கடவுள். அப்போ இன்னொருத்தன் சொன்னான் தெரியுங்களா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க நல்லா பார்ப்பாங்கன்னு. அங்கேயும் கடவுள் நின்னாரு, இங்கேயும் கடவுள் நிற்கிறாரு. அப்போ செத்து போகக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறவரை மறுபடியும் உயிர் தெழுந்து வச்சாரு சாயப்பா. ரியலா சொல்றேன், 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்பா வந்து வண்டியில போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி சுய நினைவை இழக்கிற ஸ்டேஜ், தலையில கிளாட் ஆயிடுச்சு, பிளட் கிளாட்டிங். அப்போ வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் காட்டும்போது தலையில சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்படிதான் ஏற்கனவே எங்க அப்பாவை கூட்டு வந்து சர்ஜரி பண்ணி கடைசியில் அவர் 6 மாசத்துல இறந்து போயிட்டாரு, வேண்டாம் வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்கன்னு சொல்லி இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனால் அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இல்லை. நல்லா பார்த்துக்கோங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இல்லை. எகைன் அப்பா வந்து இதில் இருக்கார், ஆம்புலன்ஸில் இருக்கார். ஸோ ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க ரிஸ்க் இருக்குது, நீங்கள் அதனால் எழுதி கொடுத்துட்டு கையெழுத்து போட்டு போங்கன்னு. எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்போம் அந்த டைமில். அடுத்தது இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லி கொடுக்கும்போது அங்கே டாக்டர்ஸ் அவைலபிள் இல்லை. ஏன்னா the day Sunday, the day was Sunday, sorry. அதனால் சரி பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் எடுத்த எக்ஸ்ரேஸ் அந்த டாக்டர்ஸ் பார்க்குறாங்க. பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை, பிளட் கிளாட் இருக்குது, ஆனால் இதுக்கு சர்ஜரி வேண்டாம், ட்ரீட்மெண்ட்டை சரி பண்ணிக்கலான்னு சொல்லும்போது குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஆனந்த கண்ணீர். எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி மறுபடியும் நான் சொல்றேன், சார் அந்த டாக்டர் சர்ஜரி அப்படின்னாங்களேன்னு வந்து அவரோட வித்தியாசமாக பார்க்கும்போது தெரிஞ்சது, நீ டாக்டர் இல்லை, நான் தான் டாக்டர், அட்மிஷன் போடுன்ற மாதிரி. அட்மிஷன் போட்டு அடுத்த ஒரு 1 வீக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அடுத்தது டிஸ்சார்ஜ் ஆனாங்க. அப்புறம் ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அகெயின். ஸோ எப்படின்னா இப்படி தான் நம்ம சாயப்பா மருத்துவரா, நமக்கு தேவையானது செய்வதில் நண்பரா, கடவுளா, தெய்வமா, இங்க எல்லாமே நடக்குது. எது இங்க நடக்கல? அன்பே சாயில ஒரு கூட்டு பிரார்த்தனை செஞ்சோம், ஆனா ரொம்ப முடியலன்னு சொன்னாங்க.
தயவு செய்து கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு கூட்டு பிரார்த்தனை செஞ்சோம். செஞ்ச உடனே அதுக்கப்புறம் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணலை. ரெண்டாவது நாள் ஃபோன் பண்ணாங்க, அண்ணா கூட்டு பிரார்த்தனை பண்ணோம் இல்லைன்னா? ஆமாம்மா பண்ணோம். பண்ண அன்னைக்கு அவர் இறந்துட்டாரு. நம்ம நினைச்சோம் சரி விதிப்படி என்ன இருக்குதோ அது நடக்கும் தானே, விதி கர்மா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் யாரெல்லாம் பிறந்தாங்களோ செத்து தானே ஆகணும், சரி முடிஞ்சிடுச்சு அப்படின்னு. அடுத்தது புள்ளி வச்சிருக்கணும்னு சொல்லி பார்த்தா மறுபடியும் பேசுறாங்க. அது ரொம்ப வியப்பா இருந்தது. நீங்க அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணும்போது ஒரு 2-3 நிமிஷத்தை, ஒரு 5 நிமிஷத்துல அவர் இறந்துட்டாரு. இறந்தது எனக்கு தெரியாது. எல்லாருமே சொல்லிட்டாங்க அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு, கூட்டு போயிடலாம், பாடி வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் பாடி எல்லாம் இது வந்து சாயப்பா மேல சத்தியமா நடந்தது. ஏன்னா நான் நம்புற அளவுக்கு நீங்களும் நம்பிட்டா எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இங்க சில பேர் அப்பெல்லாம் இல்லைப்பா இவர் சும்மா அப்படின்னு நீங்க நினைச்சா நினைச்சுக்கோங்க. நம்ம சத்தியம் பண்ணியாச்சு, சத்தியம் பண்ணதுக்கும் எனக்கு திட்டு விழும். ஏன் சத்தியம் பண்ணணும், நாங்க நம்ப மாட்டோமா அப்படின்னு. நம்புறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நம்பாதவங்களுக்கு தான் பிரச்சனைங்க. நீங்க நம்பாம இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நம்பணும்ல. ஆனா நீங்க நம்பாம இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் நடக்காத ஒரு விஷயத்த நடத்துற மாதிரியா 10 பேரை கூட்டு வந்து பேச வைக்கும்போது நம்மளும் அப்படிதான் நினைச்சோம். நீங்க நினைக்கிற தப்பு இல்லை. ஆனாலும் என்னால என்ன நம்ப வைக்க முடியுமோ அதுக்கு நான் சாயப்பா மேல சத்தியம் பண்ணேன். ஸோ சாயப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ பாடி எடுத்துட்டு போயிடுங்க, பாடி ரெஸ்பான்ஸ் பண்ணலை, முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்ன ஒரு இடத்துல ஒரு ஆஃப் அன் ஹவரில் பாடி ரெஸ்பான்ஸ் பண்ணுது. நம்ம அந்த பிரார்த்தனை முடிஞ்சதுக்கு அப்புறம் பாடி ரெஸ்பான்ஸ் பண்ணுது. உடனே டாக்டர்ஸ் எல்லாம் கூட்டு வந்து அந்த இடம் ரொம்ப ரொம்ப இதாகி எகைன் மறுபடியும் ஐசியூவில் வச்சு ஒரு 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 நாள் 1.5 நாள் வந்து ஐசியூவில் இருந்து அதுக்கப்புறம் நார்மல் வார்டுக்கு வந்து அதுக்கப்புறம் 3-4 டேஸில் இறந்துட்டு தான் சொன்னாங்க. ஸோ வந்து சொன்னது இதான். ஆனால் பாடி ரெஸ்பான்ஸ் பண்ணுதுன்னா, மறுபடியும் இப்போ ஐசியூவில் ட்ரீட்மெண்ட் இருக்குதுன்னா, கொஞ்சம் கண் அசைவெல்லாம் இருக்குதுன்னா, கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாருன்னா அப்படின்னு. அப்புறம் மறுபடியும் அவங்க அப்டேட் பண்ணாங்க. நான் மறுபடியும் அப்போ என்னன்னா அவருடைய விதிப்படி கர்மாப்படி அவருடைய இது முடிஞ்சிடுச்சு. ஆனால் என்னோட குழந்தைங்க பிரார்த்தனை பண்ணியிருக்காங்களே, அவங்கள வெறுங்கையா அனுப்ப மனசு வருமா சாய்பாவுக்கு? சொல்லுங்க.
உங்க வீட்டுக்கு ஒரு அன்பானவர் வராரு, தங்கமானவர் வராரு. அவர் உங்ககிட்ட உதவி கேட்கல, ஆனா அவரை பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்காருன்னு. அப்ப நீங்க என்ன செய்வீங்க? உங்களால என்ன முடியுதோ அதை நீங்க கொடுப்பீங்க. ஸோ வருஷம் ஃபுல்லா கொடுக்க முடியாது, ஆனாலும் என்ன வேணுமோ உங்களால எவ்வளோ முடியுதோ, இல்லை கடனை வாங்கியாவது கொடுத்து அழகு பார்ப்பீங்க. சாதாரண மனுஷனா இருக்கக்கூடிய நமக்கே, ஆனா எல்லா ஜென்மத்திலையும் சாயப்பா நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்தி, அவர் முன்னாடி எத்தனை பேர் மண்டி போட்டு அழுதுருப்போம். நல்லா அழாத நாளே கிடையாது, நல்லா அழுவாத நாளே கிடையாது. எத்தனை நாள் மண்டி போட்டு அழுதிருப்போம், எத்தனை நாள் கதறி அழுதிருப்போம், எத்தனை நாள் அவர் கஷ்டப்பட்டிருப்பாரு. என் புள்ள என் புள்ள என் புள்ள அழுவுறான், என் புள்ள ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னு. அப்போ நாம எல்லாரும் சேர்ந்து சாயப்பா அவங்கள காப்பாத்துங்கன்னு சொல்லும்போது அவர் மனசு வலிக்குது. அவரு அந்த கர்மாவை, அந்த அவருடைய இதை கூட மாறி 5 நாள் 6 நாள் எக்ஸ்ட்ரா அவர் வாழ வச்சாரா இல்லையா? அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா வாழ வச்சாரா இல்லையா? எவ்வளோ பெரிய மிராக்கல். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மிராக்கல் தான் நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குதுன்னா அதுக்கு காரணம் நாம போட்ட அஸ்திவாரம். நாம சரியா இருந்தோம், அதனால அவர் எல்லாத்தையும் சரி பண்ணாரு. எல்லாருடைய மனசு அவ்வளோ ஒத்துமையா இருக்குது. அந்த ஒத்துமைக்குரிய மனசு பலமா போச்சு. அந்த பலத்தின் அடிப்படையில செம சூப்பர் அழகு அற்புதங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இங்க சாதிக்கிறோம். சந்தர்ப்பங்கள் தான் பல பேருக்கு காத்துட்டு, ஆனா ஒரு ஒரு விஷயமும் சந்தர்ப்பங்களா மாறுது, வாய்ப்புகளா மாறுது. ஒரு மிகப்பெரிய சக்தி நமக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி கடவுள் நம்ம கூடவே இருந்து நம்மளை பெரிய அளவுல உயர்த்தி சாதிக்க வைக்கிறாருன்னும் போது அப்பேற்பட்ட மிராக்கல் இங்க நடக்குதுன்னா சாயப்பாவுடைய மனசு எந்த அளவுக்கு நம்மளை வாழ்க்கையில உயர்த்தணும்னு இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ வாழ்க்கை செமையா இருக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.